ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இதில் கிரீஸ் வந்து ஃபில் பண்ணால் போதும். ஒரு கால் கிலோ கிரீஸ் அளவுக்கு இது ஃபுல்லாகிடும். அதை மட்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா இதில் மெயின்டெனன்ஸ் ஜீரோ. இது ஒன்று தான் இதில் நீங்கள் பார்க்கக்கூடியது. அந்த ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, பூச்சியோட மேலாண்மை இதில் கட்டுப்படுத்தும். எப்படி கட்டுப்படுத்தும் அப்படின்னா, இந்த மாதிரி மழை பெய்ய பொழிவு மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, பூச்சி தானாகவே இடம் பெயர்ந்துடும். ஒரே இடத்துல இருக்காது, இடம் பெயர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இடம் பெயர்ந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, அங்கே இருக்கக்கூடிய பூச்சியோட கண்ட்ரோல் நமக்கு நல்லாவே கிடைக்கும். ஆனால் இந்த மெத்தடில் வந்து அதுக்கான சான்ஸே கிடையாது. ஸோ கம்ப்ளீட்டாக மேலே ரெயின் டைப்பில் பண்ணுறதுனால ஒவ்வொரு இடமும் ஈரம் வந்து தானாகவே அது வந்துடும். ஸோ அந்த ஈரப்பதம் இருந்தால் போதும், பூமிக்கும் அதுதான் தேவை. ஒரே ஆள் இருந்தால் போதும், எத்தனை ஏக்கர், ஒரு இருபது ஏக்கர் இருந்தாலும் அதை அப்படியே சுற்றி சுற்றி அவர் பார்த்துக்கலாம். ஸோ வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்க்கா கிடையாது, பூஞ்சி கிடையாது, உங்களுக்கு வேலையே கிடையாது. ஆப்ரேஷன் வந்து ஒரு ஒரு கன்னை போட்டு ஒருத்தர் கீழே வால்வை ஓப்பன் பண்ணணும், அடுத்த கன்னை போட்டு அந்த வால்வை க்ளோஸ் பண்ணணும். இது வந்து ஆஃப் சர்க்கிள் ஃபுல் சர்க்கிள் அப்படின்றது அதை அட்ஜஸ்ட் பண்ணணும். பட் இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கோம். இந்த ஸ்ப்ரிங்க்லர் ஏன் அப்படின்னா, பூமிக்கு தண்ணி வந்து தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாவரத்துக்கு திரும்பி நான் திரும்பி திரும்ப இதுதான் சொல்லுவேன், ஒரு தாவரத்துக்கு தண்ணி ரெண்டரை பர்சன்ட் இருந்தால் போதும். வணக்கம், என் பேர் பாலசுப்ரமணியன். நான் விழுப்புரம் மாவட்டத்தில் சொர்ணாவரன்ற கிராமத்தில் இருக்கேன். நம்ம இங்கே பாரம்பரிய விவசாயம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பண்ணிகிட்ருக்கோம். நம்ம விவசாயத்தில் இது வரைக்கும் வந்து சொட்டு நீர் பண்ணியிருக்கோம், வாய்க்கா முறை பண்ணியிருக்கோம். ஈவன் எங்கள் தாத்தாலாம் கேணியிலேருந்து தண்ணி எடுத்து பாசி அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சொட்டு நீருக்கும் வந்திருக்கோம். பட் இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கோம். இந்த ஸ்ப்ரிங்க்லர் ஏன் அப்படின்னா, பூமிக்கு தண்ணி வந்து தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாவரத்துக்கு திரும்பி நான் திரும்பி திரும்ப இதுதான் சொல்லுவேன், ஒரு தாவரத்துக்கு தண்ணி ரெண்டரை பர்சன்ட் இருந்தால் போதும், தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் சூரிய ஒளி சேர்க்கை தான். இந்த ரெண்டரை பர்சன்ட் தண்ணிக்கு நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணியை வந்து வாய்க்கா பாசனமோ இல்லை நம்ம வந்து பைப் லைன் மூலியமாவோ வாய்க்கால விடுறோம். அது என்ன பண்ணும் அப்படின்னா, தண்ணியை தேக்க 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 தேங்கி தேங்கி தான் வளரும். இந்த கன்னை நான் இப்போ போட்டதுலேருந்து ஒரு கன்று வந்து இருபத்தாறு மீட்டர் அடிக்கும். ஃபோர்ஸ் வந்து இருபத்தாறு மீட்டர் அடிக்கும். அங்கே பாருங்கள், அது வந்து ஒரு இருபத்தாறு மீட்டருக்கு அடிக்குது. இந்த இருபத்தாறு மீட்டர் அடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இது சுற்றிக்கிட்டே இருக்கும். இந்த சுற்றுறதுனால கம்ப்ளீட்டாக ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கன்று மூணு கன்று இருந்தாலே போதும். ஒரு கன்று ஒரு அரை மணி நேரம் போட்டால் போதும். தண்ணி ஜஸ்ட் இந்த மாதிரி நின்னா போதும், நீங்கள் கன்னை மாற்றிக்கலாம். அடுத்த கன்னுக்கு சுவிட்ச் ஓவர் பண்ணிவிட்டு இதை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இதோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, ஆள் என்பது ஜீரோ பர்சன்டில் போயிடும், உங்களுக்கு வேலையே கிடையாது. ஆப்ரேஷன் வந்து ஒரு ஒரு கன்னை போட்டு ஒருத்தர் கீழே வால்வை ஓப்பன் பண்ணணும், அடுத்த கன்னை போட்டு அந்த வால்வை க்ளோஸ் பண்ணணும். இது வந்து ஆஃப் சர்க்கிள் ஃபுல் சர்க்கிள் அப்படின்றது அதை அட்ஜஸ்ட் பண்ணணும். இதுக்கு ஒரே ஆள் இருந்தால் போதும், எத்தனை ஏக்கர், ஒரு இருபது ஏக்கர் இருந்தாலும் அதை அப்படியே சுற்றி சுற்றி அவர் பார்த்துக்கலாம்.
ஸோ வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்க்கால் கிடையாது, பூஞ்சி கிடையாது. ஸோ வாய்க்கால் பூஞ்சி வச்சு வாய்க்கால் பாசுறோம் அப்படின்னா ஒரு ஒரு மூணு தண்ணிக்கு ஒரு தடவை வாய்க்கால் சீவுறதுக்கு ஆள் காசு கொடுக்கணும். ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் ஆள் உள்ளே போய் பாயுதா அப்படிங்கிறத தோட்டத்தை சுற்றி பார்க்கவே முடியாது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நடந்து போகிறது ரொம்ப சிரமம். ஒரு கரும்புக்குள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னாலும் கஷ்டம். வாழைக்குள்ளே எவ்வளோ ஏக்கர் பாவீங்க? ஒரு நாலு ஏக்கர் பண்ணுறீங்கன்னா ஒரு ஏக்கர் தான் வேணால் சுற்றி வருவீங்க. அடுத்தடுத்து போகும்போது அடுத்த நாள் ஏதோ ஒரு வேலை நிமித்தமாக நீங்கள் போகாமல் கூட இருக்கலாம். ஆள் அங்கே பாசனானான்னு கூட தெரியாது. ஸோ பாஞ்சது பாஞ்சது காஞ்சது காஞ்சது இப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த மெத்தடில் வந்து அதுக்கான சான்ஸே கிடையாது. ஸோ கம்ப்ளீட்டாக மேலே ரெயின் டைப்பில் பண்ணுறதுனால ஒவ்வொரு இடமும் ஈரம் வந்து தானாகவே அது வந்துடும். ஸோ அந்த ஈரப்பதம் இருந்தால் போதும், பூமிக்கும் அதுதான் தேவை, மண்புழுவுக்கும் அதுதான் தேவை. ஸோ அந்த மண்புழு மேலேயே இருக்கும், தன்னோட எச்சத்தை ஃபுல்லாகவே தன்னோட இந்த மேலே இருக்கிற கழிவு எல்லாமே அதை சாப்பிட்டுட்டு தன்னோட எச்சத்தை தாவரத்தை கொடுத்துட்டு போயிடும். ஸோ அதுதான் இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறோம். இதுக்கும் ஸ்ப்ரே ட்ரிப்புக்கும் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரிப்பு வந்து நீங்கள் போட்டால் ஒவ்வொரு லைனும் அவுட்லெட் இருக்கும், ஃப்ளஷ் பண்ணணும். ஒரு ஒரு தடவையும் நீங்கள் ஒரு இப்போ நாலு அடிக்கு ஒரு கால் இருக்குது அப்படின்னா கருப்பங்காலோ இல்லை எட்டு அடிக்கு ஒரு காலோ, இப்போ ஒரு ஒரு நாலு அடிக்குமே ஒரு ட்ரிப் லைன் இருக்கும். அந்த லைனெல்லாம் நீங்கள் அவுட்டர் லைன் சுற்றி வரணும். அவுட்டர் லைன் சுற்றி வந்தால் தான் அந்த தண்ணி பாஞ்சுதா பாயலான்னு தெரியும். அது மேன் பவர் ஜாஸ்தி, மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி. அதனால் எனக்கு நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே ட்ரிப்பை போட்டு எடுத்துட்டேன். இப்போ நான் ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கேன். இந்த ஸ்ப்ரிங்க்லர் ஏன் போட்டேனாலும் எனக்கு வந்து இது இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட்டுன்றதோட மெயின்டைன் வந்து ரொம்ப ஃப்ரீ. நீங்கள் ஆளை வச்சு தண்ணி பாய்ச்சறதுங்கிறது பெரிய விஷயம். நம்மளாலேயே வெயில் எவ்வளோ நேரம் உட்காந்து தண்ணி பாய்ச்ச முடியும். அப்போ இது பொறுத்த வரைக்கும் பாருங்கள் எவ்வளோ தூரம் அது தானாகவே ஒரு இதில் இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, பூச்சியோட மேலாண்மை இதில் கட்டுப்படுத்தும். எப்படி கட்டுப்படுத்தும் அப்படின்னா, இந்த மாதிரி மழை பெய்ய பொழிவு மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும்னா பூச்சி தானாகவே இடம் பெயர்ந்துடும். ஒரே இடத்துல இருக்காது, இடம் பெயர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இடம் பெயர்ந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா அங்கே இருக்கக்கூடிய பூச்சியோட கண்ட்ரோல் நமக்கு நல்லாவே கிடைக்கும். ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக வந்து பூச்சி மேலாண்மை, நீர் மேலாண்மை எல்லாத்துக்குமே ஒரு மனிதன் வந்து என்ன கேட்டால் இதை போட்டிங்கன்னா நீங்கள் சோம்பேறி மாதிரி ஒரு இருபது ஏக்கர்னாலும் ஒரு ஆளை வச்சு நீங்கள் ஃபுல்லாக சுற்றி வரலாம். ஒரு நான் இப்போ இந்த கன்னை ஆப்ரேட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் இருக்கும். இந்த பேட்டி ஸ்டார்ட் பண்ணும் போது போட்டேன். இந்த என் பண்ணுறதுக்குள்ளே தண்ணி கீழே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து வேணும்னா இந்த இந்த சிஸ்டமை நீங்கள் நம்ம தோட்டத்துலேயும் வந்து பார்க்கலாம். ஸோ இது விவசாயிக்கு ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். ஆள் பற்றாக்குறையும் நீர் மேலாண்மையும் நீங்கள் இதில் எடுக்கலாம். ஸோ அதுக்கு அட்வான்டேஜ் இதுதான்.
செலவு எவ்வளோ சார் சொல்கிறீங்க சார்? செலவு எவ்வளோ?
இது மொத்தமாக செலவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் பண்ணாலும் பம்போட காஸ்ட்டும் அது ஃப்ளோ இருக்குது, அந்த ஃப்ளோ காஸ்ட்லாம் நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். பத்து ஏக்கர் போட்டாலும் அறுபது ஏக்கர் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் செலவு வந்து குறைய குறைய இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு போடுறீங்க அப்படின்னா இனிஷியலாக நீங்கள் ஏக்கருக்கு நாற்பதாயிரரூவா செலவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு நாலு ஏக்கர் போடுறீங்கன்னா அடுத்த போட அடுத்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் ஃபிஃப்டி பர்சன்ட் குறைஞ்சிரும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி பம்பு மோட்டரு மெயின் லைன்லாம் போட்டுருவீங்க, அடுத்த சப்லைன் மட்டும் கொண்டு போகிறதுனால காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கர் போடுறீங்க அப்படின்னா ஏக்கருக்கு ஒரு முப்பத்தையாயிரம் ரூபாயிலேருந்து நாற்பதாயிரம் ரூபா செலவாகும், அவ்வளோதான். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் ஒரு ஆள் கூலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தோட்டத்தில் தண்ணி பாய்ச்சுற ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா கூலி ஆகுது. அப்போ வந்து இதெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது நம்மளால் ஃபெர்டிகேஷன் பண்ண முடியாது. அதுக்கு தேவையான இப்போ நான் ஜீவாமிர்தமோ இல்லை பஞ்சகாவியாவோ நான் இதுலேயே விட்டுறேன், இது எந்த விதமான அடைப்பும் இருக்காது. ஆனால் சொட்டு நீர் பாசனத்தில் அடைப்பு இருக்கும். அந்த அடைப்பை க்ளீன் பண்ணுறதுக்கு அது கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி அதை அப்பப்போ ஃப்ளஷ் பண்ணி க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும். இப்போ இதில் எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதுக்கு நான் ஜீவாமிர்தம் ஃபில்டர்லாம் எதுவுமே கிடையாது. அப்படியே டைரெக்டாக ஜீவாமிர்தம் எடுத்து கன்னில் வந்து வெஞ்சுரியில் போட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த நாப் வந்து பதினாறு சைஸு, பதினாறு பதினெட்டு, இது பதினெட்டில் ஓடுது. இந்த பதினெட்டு சைஸ் என்ன ஆகும்னா அந்த பதினெட்டு டயால ஒரு இது கூட எந்த ஒரு இதுவும் தங்காது, வெளியில கிழிச்சு அடிச்சு போயிட்டே இருக்கும்.
சார், இதுக்கு அரசு மானியம் எதனா வேண்டுமா?
எப்படி இதுக்கு மானியம் கிடையாதுங்க, இது இண்டிவிஜுவலாக தான் பண்ணுறது, இதுக்கு மானியம் கிடையாது.
மானியம்
அவங்க மானியம் கொடுக்குறது எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா இந்த கருப்பு ஓஸில் கொடுப்பாங்க. அந்த கருப்பு ஓஸும் மேலேயே பண்ணுறது. அது மேலே பண்ணும்போது என்ன ஆகும்னா நிறையா ட்ராபேக் இருக்கும். இது நம்ம வந்து பண்ணியிருக்கிறது வந்து one time process. One time எப்படின்னா அண்டர் கிரவுண்ட்லேயே வந்துடும், மேலே எல்லாமே இந்த ஃபிட்டிங் மட்டும்தான் மேலே இருக்கும். நீங்கள் லைஃப் லாங் இதை அப்படியே பயன்படுத்திக்கலாம். ஸோ இது அது வந்து நீங்கள் ஒவ்வொரு லைனையும் கொண்டு போய் கொண்டு போய் ஒவ்வொரு தடையும் போட்டுட்டு ஒவ்வொரு தடையும் உழவு ஓட்டும் போது எடுத்துக்கிட்டு அதெல்லாம் வந்து ஒரு எத்திக்கான ஒரு பெரிய சேலஞ்சான வேலையில் திரும்பி வேலையாட்கள் அதிகமாக்கக்கூடாது. இதில் வந்து எந்த செலவுமே கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா மேலே மெயின்டெனன்ஸ்ன்றது ஜீரோ மெயின்டெனன்ஸ்.
எத்தனை வருஷத்துக்கு இருக்கு?
இதில் ஒன்றும் செலவு இதில் வந்து இது எதுவுமே கிடையாது. பிளாஸ்டிக் வந்து தண்ணி ப்ரெஷர் இருக்கிற வரைக்கும் வந்துட்டு தான் இருக்க போகுது. நான் இதுலேயும் இந்த ஸ்டாண்டு வந்து பார்த்தீங்கன்னா பியூசியோட இதில் வந்து உள்ள இதுலேயே காங்கிரீட் போட்டு போட்டேன். ஸோ இதுலேயே பண்ணிட்டேன். இது எதுவுமே டேமேஜ் ஆக போகிறதில்ல. இது ஏதாவது நீங்கள் ஃபிசிக்கலாக மேனுவலாக நீங்கள் டேமேஜ் பண்ணாதான் இது டேமேஜ் ஆகும். இல்லைன்னா இது அப்படியே தான் இருக்க போகுது. எப்போ கன்று போட்டாலும் நீங்கள் கன்று போட போகிறீங்க. இந்த கன்னில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்குள்ளே இது வந்து ஆக்சுவலாக என்ன மெத்தட் அப்படின்னா கீர் டைப்பு. எல்லாருமே ஸ்ப்ரிங்க்லர் வந்து ஸ்ப்ரிங் டைப் போடுவாங்க. அந்த ஸ்ப்ரிங் ஒன்ஸ் ஒரு தடவை போயிடுச்சு அப்படின்னா அதனோட ஸ்டாண்டு போயிடுச்சுன்னா அதை தூக்கி குப்பையில் தான் போடணும். இது நம்ம வந்து இம்போர்ட் பண்ணி எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கீர் டைப்பு. இந்த கீரில் க்ரீஸ் அடிக்கணும். ஒவ்வொரு நூறு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இதில் க்ரீஸ் வந்து ஃபில் பண்ணால் போதும். ஒரு கால் கிலோ க்ரீஸ் அளவுக்கு இது ஃபுல்லாகிடும். அதை மட்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா இதில் மெயின்டெனன்ஸ் ஜீரோ. இது ஒன்று தான் இதில் நீங்கள் பார்க்கக்கூடியது. அந்த கன்னில் ஒரு நூறு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து கன்னில் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய க்ரீஸை வந்து ஃபில் பண்ணணும். இந்த காருக்கு இதெல்லாம் க்ரீஸ் அடிக்கிறதுக்கு, லாரிக்கெலாம் க்ரீஸ் அடிக்கிறதுல வச்சு க்ரீஸ் அடிச்சு விட்டிங்கன்னா போதும், தானாகவே இது ஃபுல்லாகிடும். அதுக்கப்புறம் இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எடுக்கிறது போகிறது எல்லாமே ரொம்ப ஈஸி டைப். ஒரு பத்தாவது படிக்கிற பையன் கூட ஈஸியாக ஆப்ரேட் பண்ணிட்டு இருப்பான் நிலத்தை. ஸோ இது ஃபேமிலியாக நீங்கள் ஆப்ரேட் பண்ணோம் அப்படின்னாலும் இது செலவும் கம்மி, ப்ளஸ் வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு சின்ன பையன் விட்டா கூட அமௌண்ட் பண்ணிட்டு சுற்றி வந்துகிட்டே இருப்பான். இதுதான் இதனோட அட்வான்ஸ். ஏன் நம்ம வந்து ஸ்ப்ரிங்க்லர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நீர் மேலாண்மையில் என்ன பண்ணுறோம், வாய்க்கா பாசனமோ இல்லை ட்ரிப் இரிகேஷனோ பண்ணுறோம். இப்போ வாய்க்கா பாசனம் பண்ணும்போது என்னன்னா, மோடா மொட்டியாக அந்த தண்ணி என்ன பண்ணும், எது பள்ளம் எது மோடு, மோடு பள்ளம் நிறைஞ்சு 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 போகும். அப்படி நிறைஞ்சு நிறைஞ்சு போகும்போது என்ன ஆகும்னா, தண்ணி அப்படியே தேங்கி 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 தான் அடுத்த இதுக்கே போகும். அப்படி தேங்கி போகும்போது என்ன ஆகும்னா, இந்த மண்ணோட கெட்டித்தன்மை அதிகமாக ஆகும். இப்போ நான் அதை கையாலே எடுக்கிறேன் பாருங்க, எவ்வளோ வேணால் நான் கையால் எடுக்க முடியும். ஸோ என்ன பண்ணும், கெட்டித்தன்மையாக காற்றோட காற்றே உள்ளே போகாத அளவுக்கு அழுத்திக்கும். அப்படியே ஃபுல்லாக பூமி வந்து ஒரு நாலு நாளுக்கு காற்றுக்கு போகிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் பண்ணும். நம்மளோட உணவு, இந்த தாவரத்துக்கு உணவு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பன். நமக்கு மண்ணுக்கு நண்பன் மண்புழு தான். அப்போ அந்த மண்புழு என்ன பண்ணும், ஈரம் அதிகமாக இருந்துச்சுன்னா கீழே ஓடி போயிடும். ஆனால் காற்று ஈரப்பதம் மட்டும் இருந்தால் அந்த மண்புழு மேலேயே தான் இருக்கும். அப்போ அது என்ன பண்ணும், இந்த இந்த மக்கை வந்து அதுதான் சாப்பிட போறாரு, அதுதான் மண்புழு மேலே வராரு. அது எப்படி வரும்னா, ஒரு இடத்துல வந்து இப்போ இந்த வழியால் வருதுன்னா அது வேறு ஒரு இடமா தான் போகும். அப்போ ஆக்சிஜன் அது தானாகவே சுழற்சி பண்ணிட்டு இருக்கும். அதுதான் வந்து நமக்கு உழவு ஓட்டிகிட்டு இருக்கு. நாம் போய் தனியாக உழவு ஓட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுலேயே நீங்கள் நல்லா பார்க்கலாம். கொஞ்சம் எடுத்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஏரேஷன் நல்லாவே தெரியும். இது பாருங்க, இது வர வழி ஒன்று, போகிற வழி ஒன்றா இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இதுலேயே நல்லா அந்த மக்கள்லாம் சாப்பிட்டு தன்னோட எச்சத்தை தான் என்பிகேவாக தாவரத்துக்கு எடுத்துக்குது. ஸோ ஒரு தாவரம் தொண்ணூத்தைந்து சதவீதம் சூரிய ஒளி செயற்கையில் தான் வளருது, அஞ்சு பர்சன்ட் தான் தண்ணியும் மண்ணும். அப்போ நம்ம தண்ணிக்கும் மண்ணுக்கும் அஞ்சு பர்சன்ட் தேவைக்கு அஞ்சு பர்சன்டில் ரெண்டரை பர்சன்ட் தண்ணியும் ரெண்டரை பர்சன்ட் மண்ணுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மண்ணுக்கே கொடுக்குறீங்க, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தண்ணிக்கே கொடுக்குறீங்க. எல்லாருமே இப்போ அதுதான் பெரிய தவறு பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கு மண்ணில் வந்து நியூட்ரிஷன் இல்லை, மண் வந்து பற்றாக்குறையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மண்ணுக்கு தேவையில்லாத விஷயங்களை வெளியிலேருந்து உப்பு கழிவுகளை கொண்டாந்து உள்ளே கொட்டுறீங்க.
மண் என்பது அன்னபூர்ணி. ஐயாயிரம் வருஷம் பத்தாயிரம் வருஷம் பூமியை நம்மளை தாங்கிட்டு நாம போய் அதுக்கு வந்து இந்த பற்றாக்குறைன்னு சொன்னால் அது என்ன அர்த்தமே இல்லாமல் ஒரு செயல் அது. அதனால் இந்த பூமியை வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி, அது என்றைக்குமே நம்மளையும் பார்க்குது, நம்மளை தாண்டி எத்தனையோ தலைமுறையை பார்த்தாச்சு. பத்தாயிரம் வருஷம்லாம் தாண்டி வந்துட்டு தான் இருக்கிறோம். ரெக்கார்டு பத்தாயிரம் எனக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னும் போனால் இன்னும் எவ்வளோ போகும்னு தெரியாது. பூமி இருந்துட்டு தான் இருக்குது, நாம தான் இருக்க மாட்டோம். அப்போ நாம் எங்கேருந்து வரோம் அப்படி பார்த்தா அதுலேயும் இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. ஒரு மனிதன் பிறப்புக்கு வளர்ப்பு, அவன் செத்தாலும் மண்ணுக்கு தான் போகிறான். பிறப்பு எங்கேருந்து வருதுன்னா அப்பா அம்மா மட்டும்தான் உயிர் கொடுக்க முடியும். அவங்களுக்கு உணவு கொடுத்தனால்தான் அவங்க வந்து குழந்தைய பெற்றெடுக்க முடியும். அந்த உணவு எங்கேருந்து வருது? பூமியிலேருந்து தான் வருது. ஸோ நம்மளோட பிறப்பு இங்கே தான், நம்மளோட இறப்பும் இந்த மண்ணு தான். ஸோ இந்த மண்ணுக்கு நம்மளோட பூமி மாதான்னு சொல்லுவோம். இந்த பூமி மாதாவை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தேவையான சூழலை மட்டும் உருவாக்கினா போதும். நாம் போய் பெருசாக அதுக்கு எதுவும் இல்லைன்னு நினச்சி நம்மளோட நம்மக்கிட்ட இருக்கிற முட்டாள்தனத்தை கொண்டு போய் அந்த மண்ணுக்கு போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா யுகம் யுகமாக தாண்டி வந்துருச்சு மண். நாம் போய் அதில் ஒன்றும் பெருசாக பண்ண போகிறதில்ல. ஸோ அதனால் இந்த மெத்தடில் என்ன ஆகும் அப்படின்னா மண்புழு நல்லா வந்து மேலேயே இருக்கும். அது ஈரமாக இருக்கிறதுனால மேலேயே இருக்கும். வெறும் காற்றோட்டம் நிறையா இருக்கிறதுனால மேலே இந்த மக்கள்லாம் சாப்பிட்டுட்டு எச்சத்தை நல்லாவே கொடுத்துரும். ஸோ நம்ம நீர் மேலாண்மையை என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸ்ப்ரிங்க்லர் தான் பயன்படுத்துகிறோம். ஸ்ப்ரிங்க்லரில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு கன்று வச்சுருந்தா போதும். ஒரு ஒரு கன்னும் ஒரு அரை மணி நேரம் ஓட்டினீங்கன்னா போதும். அந்த அரை மணி நேரத்தில் அது தேவையான ஈரப்பதம் வந்து கிடச்சிரும். அந்த ஈரப்பதம் இருந்தாலே போதும், நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக மாற்றிக்கலாம். இதுக்கு வாய்க்காவோ பூஞ்சியோ எதுவுமே தேவைப்படாது. நீரை வந்து நீங்கள் அங்கே பார்த்துக்கலாம், ஹோல்ட் பண்ணிக்கலாம்.